சிவ வணக்கம். நான் உங்கள் ஆரா சித்தரம்மா பேசுகிறேன். மரணத்தின் சூக்ஷமத்தை பற்றி தான் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறோம். மரணத்தின் சூக்ஷமம் அப்படிங்கிறது வாழும் கலை அப்படிங்கிற தலைப்பில் சித்தர்கள் பலவிதமான ரகசியமான முறைகளை சொல்லி வச்சுருக்காங்க. இதையெல்லாம் முறையான ஆசிரியர்கள், முறையான குருமார்கள் மூலமாக தெரிந்து கொண்டு தனி ஒரு சாதகன் இதனுடைய சித்திகளை பின்பற்றி நடக்கும் பொழுது முழுமையான பலனை அடைய முடியும். இருப்பினும் பொதுவாக அனைவரும் தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிற ஒரு அடிப்படையில் இந்த பதிவை வெளியிடுறேன். ஒரு மனிதன் தான் வாழும் காலம் எவ்வளவு நாட்கள், நம்ம இந்த பூமியில் எவ்வளோ வருஷம், எத்தனை வயசு வரை உயிரோடு இருக்க போகிறோம் அப்படிங்கிறத நாமளே கண்டுபிடிச்சிக்க முடியும். அதுக்கான சில வழிமுறைகளை நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். இந்த பதிவு எதனால் அப்படின்னா, தன்னுடைய வாழ்க்கையை திட்டமிட்டு ஒரு அர்த்தமுள்ளதாக மனிதர்கள் அமைச்சுக்கிட்டு வெற்றிகரமாக தாம் பிறந்த இந்த பிறவியை ஒரு நல்ல பலன் உள்ளதாகவும் கிடைப்பதற்கு அரிய இந்த மனித உடலை ஏதேதோ செய்து வீணாக வாழ்ந்து விரயமாகவே அந்த உயிரை வந்து விட்டுடுற மனிதர்கள் ஏராளமானவங்க இருக்காங்க. அந்த மாதிரியெல்லாம் செய்யாமல் கிடைப்பதற்கு அரிய கிடைத்த இந்த மனித உடலை நாம் எப்படி பயன்படுத்தணும், நாமும் பலனடைந்து மற்றவர்களுக்கும் நாம் பலனளிக்கக்கூடியவர்களாக இந்த சமுதாயமும் மக்களும் உயர்வு பெற்று அடுத்து வரக்கூடிய இளைய தலைமுறைகள் எல்லாரும் நலமோடு வாழ்வதற்கு நாம் சில நல்ல விஷயங்களை இங்கே வாழும்போது விட்டுட்டு போகணும். அதுக்கு நமக்கு ஆன்மீகம்தான் உற்ற துணை. இந்த ஆன்மீகத்தின் அடிப்படையில் நாம் உள்ளே போனோம்னா கடல் மாதிரி ஏராளமான விஷயங்கள் உள்ளே இருக்குது. இதை நீங்கள் தனி ஒருவர் யாராக இருந்தாலும் ஆன்மீக பாதையில் தன்னுடைய வாழ்க்கை பயணத்தை அமைச்சாங்க அப்படின்னு சொன்னாக்கா அத்தனை விதமான வெற்றிகளும் அத்தனை விதமான வாழ்க்கையின் அர்த்தமும் தனி ஒரு மனிதருக்கு கிடைக்கும். சரி, இந்த வாழும் கலையில் நீங்கள் யார் யாரெல்லாம் இதை வந்து தனிப்பட்ட முறையில் நீங்கள் முயற்சி பண்ணி பார்க்கலாம், தெரிஞ்சுக்கலாம். நீங்களே உங்களுக்குள்ள ஒரு செல்ஃப் அனலைஸ்ட் அண்ட் அண்டர்ஸ்டாண்ட் வந்து பண்ணிக்கலாம். இது நூற்றுக்கு நூறு சதவிகிதம் பொருந்தும் அப்படின்னு அர்த்தம் இல்லை. நூற்றுக்கு எழுபது சதவிகிதம் வரைக்கும் இதை நாம் கண்டெடுக்க முடியும். சரி, எப்படி கண்டெடுக்கணும் அப்படின்னாக்கா, உங்களுடைய சுவாச காற்றை நீங்கள் உத்து கவனிச்சிங்க அப்படின்னு சொன்னாக்கா உங்களுடைய ஆயுள் காலம் எவ்வளவு இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் கண்டுபிடிக்க முடியும்.
இப்போ ஒரு கடிகாரத்து முன்னாடி நீங்கள் அமர்ந்துக்கிட்டு ஒரு கடிகாரத்தினுடைய ஒரு நிமிஷ அளவை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஒரு நிமிஷத்தில் எத்தனை வாட்டி மூச்சு இழுத்து விடுறீங்க? உள்ளே இழுத்து விட வைக்கிறது வந்து கும்பகம், வெளியே விடுறதுக்கு பேர் ரேசகம் அப்படின்னு சொல்லுவோம். உள்ளே இழுக்கிறதும் வெளியே விடுறதும் சேர்ந்தது ஒரு செட்டு. இந்த மாதிரி நீங்கள் எத்தனை தடவை விடுறீங்க அப்படிங்கிறத பாருங்கள். உள்ளே இழுக்கிறது வெளியே விடுறது ரெண்டும் சேர்த்து ஒன்று கவுண்ட்டு. இந்த மாதிரி ஒரு நிமிஷத்தில் நீங்கள் விடக்கூடிய அளவுகளை நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இது பதினஞ்சுலேருந்து பதினாறு தடவை ஒரு அளவு வந்து இருக்கணும். இந்த பதினஞ்சு பதினாறு அப்படிங்கிறது அளவில் இருந்தது அப்படின்னாக்கா எண்பது வயசுக்கு மேலே நீங்கள் ஆயுள் காலத்தை வச்சுருக்கீங்கன்னு அர்த்தம். இந்த ஒரு நிமிஷத்துக்குள்ளார நீங்கள் இருபது தடவையோ இருபத்தஞ்சு தடவையோ சுவாசத்தை உள்ளிழுத்து வெளியிடுற கவுண்ட்டை நீங்கள் அதிக அளவில் வச்சுருக்கீங்க அப்படின்னு சொன்னாக்கா ஆயுள் காலம் குறைவாக இருக்குது அப்படின்னு அர்த்தம். தசாபுத்திகள் மூலமாக தனி ஒன்று ஒரு மனிதரனுடைய ஜாதக உயிர் எண் அப்படின்னு ஒரு எண் வந்து இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் ஆத்ம நம்பர் வந்து இருக்கும். அந்த ஆத்மாவின் நம்பர் என்னவோ அந்த எண்ணையும் இந்த சுவாச கணக்கீடையும் சேர்த்து கூட்டினோம் அப்படின்னாக்கா ஒரு நம்பர் வந்து கிடைக்கும். அந்த நம்பர் தான் உங்களுடைய ஆயுள் காலம். இப்போ உதாரணத்துக்கு நான் ஒன்று சொல்கிறேன். இப்போ சனீஸ்வரனுடைய ஆதிக்கம் கொண்டவங்க ஒருத்தவங்க இருக்காங்கன்னாக்கா எட்டாம் நம்பர் அப்படின்னு வச்சுக்கோங்க. இது வந்து உதாரணத்துக்கு. ஆனால் ஆத்ம எண் அப்படிங்கிறது வேற, அதை நம்ம தனியாக தான் கணக்கிட்டு எடுக்கணும். இப்போ உயிர் எண் ஒருத்தருக்கு எட்டுன்னு வச்சுக்கோங்க. இப்போ இந்த ஜாதகர் ஒரு நிமிஷத்துக்கு ஒரு பதினாறு தடவை மூச்சு இழுத்து விடுறாரு அப்படின்னு எண்ணிட்டோம் அப்படின்னாக்கா இந்த இந்த எட்டு என்ற எண்ணு கூட ஒரு ஜீரோவை ஆட் பண்ணிக்கோங்க, எண்பது அப்படின்னு கணக்கு. இப்போ பதினாறு அப்படிங்கிற சதவிகிதத்தில் அவர் ஒரு நிமிஷத்துக்கு பதினாறு தடவை மூச்சு இழுத்து விடுறாரு அப்படின்னாக்கா அந்த எண்பதையும் இந்த பதினாறையும் ஆட் பண்ணினோம் அப்படின்னாக்கா தொண்ணூற்றி ஆறு. இந்த தொண்ணூற்றி ஆறை என்ன பண்ணணும், பாதியாக ஆக்கணும். அதாவது நீங்கள் உள்ளே இழுத்து விடக்கூடியது தான் ஒரு செட்டு. இப்போ நீங்கள் பதினாறு அப்படிங்கும்போது எட்டுன்னு வந்து கணக்கு. அப்போ எண்பது ப்ளஸ் எட்டு, எண்பத்தி எட்டு வயசு வரைக்கும் எட்டாம் எண் ஆதிக்கம் உடையவர்கள் உயிரோடு இருப்பாங்க அப்படின்னு பொருள். இதில் தசாபுத்தி கணக்கையும் நீங்கள் சேர்த்து எடுத்தீங்கன்னா உங்கள் மரண காலத்தை நீங்களாகவே எப்போ இந்த உலகத்தை விட்டு கிளம்புவீங்கிறத கணிச்சு கரெக்டாக எடுத்துக்க முடியும். வேண்டிய அளவுக்கு வேண்டிய ஏற்பாடுகளை எல்லாம் நீங்கள் காலகட்டத்தில் செய்துக்க முடியும். எப்போ ஏமா வருவா, எப்போ கூட்டிகிட்டு போவான், நான் இப்படி இருக்கேனே அப்படின்னு நிறைய பேர் புலம்புறதை வந்து பார்த்துருக்கோம். மரண பயமே வந்து இந்த கணக்கீடுகள் மூலமாக உங்களை விட்டு நீங்கும்.
அதே நேரம் இப்போ இருபது வாட்டிக்கு மேலே சுவாசத்தை இழுத்து விடுறாங்க அப்படின்னா ரொம்ப ஸ்பீடாக இருக்காங்கன்னு அர்த்தம். இந்த ஸ்பீடான மூச்சு வெளியே போகுது அப்படின்னாக்கா ஆயுள் வந்து குறைந்த ஆயுள். சில பேர் நாற்பது வயசு, முப்பத்தஞ்சு வயசு, இன்னும் அதுக்கும் கம்மியான வயசுலலாம் இறந்து போவாங்க. ஏன்னா அதிக அளவில் மூச்சு இறைக்கக்கூடிய தன்மை உள்ளவங்களாக இருப்பாங்க. நீங்கள் கவனித்து பாருங்கள், மூச்சு இறைக்கிறவங்க, வேகமாக மூச்சு இழுத்து இழுத்து வெளியே விடுறவங்க எல்லாருக்குமே ரொம்ப ஷார்ட் டெம்பராக இருப்பாங்க. அதே நேரம் இவங்களுக்கு ஆயுள் காலமும் ரொம்ப குறைவாக இருக்கும். இப்படி ஒவ்வொரு மனிதரும் தன்னுடைய ஆயுள் காலத்தை தானாகவே கணக்கிட்டு கணிச்சு எழுதிக்க முடியும். இதை ஒருத்தருனுடைய ஜாதகத்தின் மூலமாக எடுக்கும் பொழுது இன்னும் ரொம்ப துல்லியமாக நம்மளால் பலனை வந்து எடுத்து சொல்ல முடியும். இப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னாக்கா உங்கள் வாழ்க்கையை நீங்கள் ஒரு அர்த்தம் உள்ளதாக ஒரு ஸ்கெட்யூல் பண்ணி நீங்கள் அமைச்சுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ ஒரு உடல் எடுக்கிறீங்க அப்படின்னு சொன்னாக்கா இந்த உடலுக்கு தாய் தந்தையர் தான் நம்ம எதிரில் இருக்கிறவங்க. ஒவ்வொரு உடலுக்கும் ஒரு தாய் தந்தையர், ஒரு அடையாளம், ஒரு பெயர் இருக்கும். அதே மாதிரி ஒவ்வொரு ஆத்மாவுக்கும் ஒரு தாய் தந்தையர் இருப்பாங்க. அது உங்களுடைய பிறப்பு கால சக்கரத்தில் கண்டெடுக்க முடியும். உங்களுக்கு ஒரு கோரிக்கை இருக்குது, உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்குது, அதை நீங்கள் அடையணும் அப்படின்னாக்கா உங்களுடைய ஆத்மாவின் தாய் தந்தையை யாரோ அவங்கள தான் நீங்கள் கூப்பிட்டு பிரார்த்தனை பண்ணணும். இந்த ஆத்மாவின் தாய் தந்தையை கண்டெடுத்து நீங்கள் அந்த வழிபாடுகளை எப்படி எடுக்கணும், எப்படி உங்களுக்கு வேண்டிய உங்கள் இந்த உயிர் வாழற காலத்தில் உங்களுக்கு வேண்டியதெல்லாம் நீங்கள் எப்படி அடையணும், அதுக்கான வழிவகைகளை உங்களுடைய சொந்த ஜாதகத்தை பார்த்து அது மூலமாக உங்களுக்கு ஆயுள் காலம் என்ன, நீங்கள் எப்படி உங்கள் ஆத்மாவினுடைய தாய் தந்தையை கண்டெடுக்கிறது, உங்களுக்கு வேண்டியதெல்லாம் நீங்கள் எப்படி அடையிறது, இது மாதிரியான விஷயங்கள் எல்லாமே சொல்லி கொடுத்து வழிகாட்ட முடியும் நம்ம அங்கம்மா காளி அருள் பீடத்தில். அடியேனை பார்க்க நினைக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்க. சிவாய நம. வணக்கம்.